முருகனுக்கு உகந்த கோவிலாக கருதப்படுவது ஆறு படை வீடுகள். இந்த ஆறு படை வீடுகளில் மிகவும் முக்கியமான ஒரு வீடாக கருதப்படுவதுதான் திருச்செந்தூர். அதுவும் இன்றைய காலத்தில் பலரும் திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்யாமல் இருக்கவே மாட்டார்கள். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஆலயமாக திருச்செந்தூர் ஆலயம் திகழ்கிறது. இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பெயர், புகழ், செல்வம் என்ற அனைத்தும் கிடைக்கும் என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவனை மனதார நினைத்து கொண்டு கூற வேண்டிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை அகத்திய மாமுனிவர் எழுதியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தை இந்த நேரத்தில் தான் கூற வேண்டும் என்று கிடையாது, இந்த இடத்தில் தான் கூற வேண்டும் என்றும் கிடையாது. மனதாலும் உடலாலும் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை நாம் கூறலாம். இந்த மந்திரத்தை நாம் முழு மனதோடு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை நினைத்து கொண்டு கூறும் பொழுது அந்த சூழ்நிலையில் நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு வேலும் மயிலும் துணையாக வந்து நம்மை காத்தருளும் என்றும் கூறப்பட்டுள்ளது.